All India Radio Pandi Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் 37ஆம் பகுதி. விளக்கமளிப்பவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடுபவர் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய ஓதுவார் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். பாண்டிய நாட்டு திருமுறைத் தலங்கள் திருச்சுழியல். பாண்டிய நாட்டில் உள்ள 10வது திருத்தலம் திருச்சுழியல். மக்கள் வழக்கில் திருச்சுழி என்றும் திருச்சுழி என்றும் வழங்கப்படுகிற தலம். Paramkudi அருப்புக்கோட்டை சாலையில் அருப்புக்கோட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்தலம். வயலூர், முத்திபுரம், ஆவர்த்தபுரம், சூலபுரம், அரசவனம், சுழிகாபுரி, சுழிகை என்ற பெயர்களும் இத்தலத்திற்கு உண்டு. சிவபெருமான் ஒரு சமயம் பிரளயத்தை சுழித்து பூமிக்குள் புகச் செய்தமையினால் இத்தலம் திருச்சுழியல் ஆயிற்று. இறைவனுக்கு திருமேனிநாதர், சுழிகேசர், பிரளயவிடங்கர், தனுநாதர், மணக்கோலநாதர், கல்யாண சுந்தரர், புவனேஸ்வரர், பூமிநாதர் என்ற பெயர்களை கொண்டுள்ளார். இறைவிக்கு துணை மாலையம்மை, சகாயவல்லி, சொர்ணமாலை, முத்துமாலை உமையாள், மாணிக்க மாலை என்ற பெயர்கள் உண்டு. அரச மரமும் புன்னை மரமும் இத்தலத்திற்குரிய மரங்கள். கௌண்டின்ய ஆறு, கவ்வைக்கடல், பூமி தீர்த்தம், சூல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், ஞானவாளி, கோடி தீர்த்தம் என 7 தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. தாவள விநாயகர், போதி விநாயகர், அரசு விநாயகர், வேலடி விநாயகர், தர்மதாவர பிள்ளையார் என தல விநாயகர்கள் ஐவர் உள்ளனர். திருமால், இந்திரன், பிரம்மன், சூரியன், பூமித்தாய், கௌதமர், அகலிகை, கண்வ மகரிஷி, அர்ஜுனன், சதானந்தர், சித்ராங்கதை, சுந்தரர், சேரமான் பெருமாள் ஆகியோர் வழிபட்ட தலம் இது. ஸ்ரீ ரமண மகரிஷி அவதரித்த தலமும் இதுதான். திருச்சுழி, மதுரை, ராமேஸ்வரம் ஆகிய 3 கோவில்களும் ஒரே மாதிரியான கட்டுமானம் ஆகும். பராக்கிரம பாண்டியன் கல்வெட்டுக்கள் இங்கு உள்ளன. திருச்சுழியல் தலபுராணம், திருச்சுழியல் வெண்பா, திருச்சுழியல் கொம்பிலா வெண்பா, திரிசூலபுர மகாத்மியம், துணை மாலையம்மை பிள்ளைத்தமிழ், திருச்சுழியல் கயிற்று பின்னல் முதலிய நூல்கள் இத்தலத்தை சிறப்பிக்கின்றன. திருச்சுழி மேவும் திருமேனிநாதர், அருட்துணை மாலை நாயகி பிரளயமாம் என சிவக்ஷேத்திர விளக்கமும், துணை மாலையோடு சுழியல் நகர் மேவும் இணையார் திருமேனி ஈசா என உமாபதி சிவம் அவர்களும் தீவனத்தில் கண் சுழியல் என்று கருணை அளித்து என் உள்ளம் சேர் தன் சுழியல் வாழ் சிவசாட்சியே என வள்ளலாரும் இத்தலத்தை புகழ்ந்து போற்றியுள்ளனர். சுந்தரர் இத்தலத்தை போற்றி ஒரு பதிகம் பாடியுள்ளார். இது 7ஆம் திருமுறையில் உள்ளது. மேலும் பொதுப்பதிகத்தில் தென்னூர் கைமை திருச்சுழியல் திருக்கானப்பேர் என்றும் கூறியுள்ளார். திருநாவுக்கரசர் திரு அதிகைப்பதிகத்தில் பிரம்மபுரம் சுழியல் பெண்ணாகடம் என்று கூறி போற்றியுள்ளார். முதல் பாடலில் திருமேனிநாதன் எல்லா உயிரினங்களின் புகலிடமாகவும் இவ்வுலகமாகவும் இறைவன் விளங்குவதை கூறுகிறார். உயிர்களின் உடல்களாகியும் எல்லா உயிரினங்களின் புகலிடமாகவும் பரந்த இவ்வுலகமாகியும் மேகங்கள் மழை பொழிவதற்கு இடமான ஆகாயமாயும் அதில் தோன்றும் கலைகள் நிறைந்த பூரண சந்திரனாகவும் அவரவர்க்குரிய மெய்ப்பொருளாகவும் இருப்பவர் திருமேனிநாதர். அவருக்கு சோலைகளில் இனிய தேனை விரும்பி நல்ல கீதத்தை உடைய வண்டு கூட்டங்கள் ரீங்காரம் செய்கின்ற திருச்சுழியலே இடமாகும். அதனை பல வகையில் நினைப்பவர்களையும் யமதூதர்கள் வருத்த மாட்டார்கள் என்கிறார். இப்பாடலில் திருச்சுழியல் திருமேனிநாதரை உண்மையுடன் வழிபடுபவர்க்கு யம பயமில்லை என்பதை உறுதி செய்கிறார் சுந்தரர். இறைவன் பஞ்சபூத வடிவினன் என்பதை நாம் அறிவோம். அதனை இங்கே கூறினார். சோலைகளில் இருக்கும் தேனை பொழிலின் தேன் என்றார். இது திருமேனிநாதரை குறித்தது. அதனை தேடி வரும் வண்டினம் என்பது மெய்யடியார்களை குறித்தது. வண்டுகள் ரீங்காரம் செய்யும் என்பது அடியார்கள் இறைவன் திருநாமத்தை உச்சரிப்பதை குறித்தது. இத்தகைய கருத்தமைந்த பாடல் இது. தேனை உண்ண விரும்பி வண்டினம் இசை மிழற்றும் என்பது மலர்கள் அரும்பு முற்றி அலரும் பருவமறிந்து தேன் உண்ணும் ஆசையால் ஊதி அரும்பை மலரச் செய்கின்றன என்று கூறுகிறது. அடியார்கள் அவ்வவர் திறத்திற்கும் தரத்திற்கும் அறிவுக்கும் ஏற்றபடி பல வகையாலும் இறைவனை நினைவார் என்பதை நானாவிதம் நினைவார் என்று குறித்தது அத்தகைய பாடல் இப்பாடல்.
ஊனாய் உயிர் புகலாய் அகல் இடமாய் மூகில் பொழியும் ஊனாய் உயிர் புகலாய் அகல் இடமாய் மூகில் பொழியும் வானாய் வரு மதியாய் வீதி வானாய் வரு மதியாய் வீதி வருவாள் இடம் பொழிலில். வானாய் வரு மதியாய் வீதி வருவாள் இடம் பொழிலில். தேனாதரித்து இசை வண்டினம் மிழற்றும் திருச்சுழியல். தேனாதரித்து இசை வண்டினம் மிழற்றும் திருச்சுழியல். தேனாதரித்து இசை வண்டினம் மிழற்றும் திருச்சுழியல். நானாவிதம் நினைவார்தமை நானாவிதம் நினைவார்தமை நலியார் நமல் தமரே. நானா வீதம் நினைவார் தமை நலியார் நமல் தமரே.
இனி அடுத்த பாடலில் இறைவன் நஞ்சுண்டதையும் முப்புறம் எரித்த வீரச் செயலையும் கூறி சிறப்பிக்கிறார். தண்டு போல மழுப்படையை ஏந்தியவனும் இளமையான இடபத்தை உடையவனும் தேவர்கள் பொருட்டு கடலில் எழுந்த நஞ்சை உண்டு திரிபுரங்கள் எரியும்படி வில்லை வளைத்து திண்ணிய தேரின் மேல் நின்றவனுமாகிய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கின்ற திருச்சுழியலில் சென்று அவனுக்கு தொண்டு செய்ய வல்லவர்கள் இன்பம் உடையவராகி துன்பம் இல்லாதவர் ஆவர் என்கிறார். இறைவனது மழு நெருப்பாய் நிற்குமே தவிர அஃது அவனை யாதும் துன்புறுத்தாது என்பதால் அம்மழுவை தன் தேர் மழுப்படை என்று சிறப்பித்தார். கடலில் தோன்றிய நஞ்சை உண்டும் திரிபுரங்களை எரித்தும் உயிர்களை காத்த இறைவனை நினைந்து அவனுக்கு தொண்டு செய்வோர்க்கு எந்நாளும் துன்பமில்லை என்கிறார். தண்டு என்பது திரிசூலம். இந்த திருச்சூழியல் பகுதிக்கு திரிசூலபுரம் என்று பெயர். எனவே தன் தேர் மழு என்றார். அத்தகைய பாடல் இப்பாடல்.
தண்டேர் மழு படையான் மழ விடையான் ஏழு கடல் நஞ்சு.
தண்டேர் மழுப்படையான் மழ விடையான் ஏழு கடல் நஞ்சே உண்டே புறம் எரிய ஜிலை உண்டே புறம் ஏறிய திலை வளைத்தான் இமயவர்கா உண்டே புறம் எரிய ஜிலை வளைத்தான் இமயவர்க்க திண்டேர் மீசை நின்றான் அவன் உறையும் திருச்சோழியல் தின் தேர்மீசை நின்றான் அவன் உறையும் தேரு சோழியல் தொண்டே செய்ய வல்ல தொண்டே செய்ய வல்லார் அவர் நல்லார் தூயர் இலரே. தொண்டே செய்ய வல்லாரவர் நல்லார் துயரிலரே.
அடுத்த பாடலில் திருமேனிநாதரின் அடியார்களை வணங்குவோர் அரசராவர் என்கிறார். ஓசையை உடைய கடல் முழக்கம் செய்து தான் கொணர்ந்த முத்துகளை கரையின் கண் சேர்க்க அங்கு கொவ்வை கனி போன்ற சிவந்த வாயை உடைய மகளிர் மூழ்கி விளையாடுகின்ற திருச்சுழியலில் எழுந்தருளியிருக்கிற கடவுளை வழிபட்டு மீள்கின்றவரது திருவடிகளை வணங்குவோர் தாம் வாழும் நாட்டிற்கு அரசராவதோடு அவ் அரசர்க்கு உரியவளாகிய திருமகள் அவர்களை விட்டு நீங்காள் என்று கூறுகிறார். இந்த பாடலில் திருச்சுழி தலத்தில் உள்ள கவ்வைக்குடல் என்னும் ஒலிப்புணரி தீர்த்தம் கூறப்படுகிறது. முத்துகளை கடல் கரை சேர்ப்பது போல ஆன்மாக்களை பிறவித்துயரிலிருந்து கரை சேர்ப்பவன் திருமேனிநாதன் என்பது உய்த்துணரப்படுகிறது. அடியார்களின் திருவடிகளை வணங்குதல் இறைவனையே வணங்குதலாகும் என்பது மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் என்னும் சிவஞான போதத்தின் கருத்தாகும். அக்கருத்தை விளக்கும் பாடலை இப்போது கேட்போம்.
கௌவை கடல் கதறி கொணர் முத்தம் கரைக்கு ஏற்ற கௌவை கடல் கதறி கோணர் முத்தம் கரைக்கு ஏற்ற கொவ்வை துவர் வாயார் குடைந்தாடும் தீரு சுழியல் கோவை துவர் வாயார் குடைந்தாடும் தேரு சோழியல் தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தோழுவார். தெய்வத்தினை வழிபாடு செய்து எழுவார் அடி தொழுவார். ஔவ தீசைக்கு அரசாகுவர். ஔவ தீசைக்கு அரசாகுவர் அலராள் பிரியாளே. ஔவ தீசைக்கு அரசாகுவர் அலராள் பிரியாளே.
அடுத்த பாடலில் திருமேனிநாதனை தொழுவோர் மனதில் குற்றம் பொருந்தாதவராவார் என்கிறார். மலையரசனுக்கு மகளாகிய இளைய மாது தமது திருமேனியின் கண் இடப்பாகத்தில் இருக்க யானையின் தோலை போர்த்துள்ள எம்பெருமான் திருச்சுழியலில் தொழுபவர்கள் மனத்தில் குற்றம் பொருந்தாதவராகி இவ்வுலகில் விளங்குகின்ற புகழை நாட்டி மகிழ்வுடன் நீண்ட வானுலகத்திற்கும் செல்வார்கள் என்கிறார். பராக்கிரம பாண்டியனை பிரம்மஹத்தி பிடித்தது. காசி முதலாகிய தலங்களுக்கு சென்றும் கங்கை முதலான தீர்த்தங்களை நீராடியும் அந்த பிரம்மஹத்தி அவனை நீங்கவில்லை. இறுதியில் திருச்சுழி வந்தார். அந்த தலத்தில் கால் வைத்ததும் அப்போதே அவரை விட்டு பிரம்மஹத்தி அகன்றது. அவர் கண்முன் சூல தீர்த்தம் காட்சியாகியது. அதில் நீராடி திருமேனிநாதனை வணங்கி அவரது ஆலயத்தை திருச்சுழியில் எழுப்பினான் பராக்கிரம பாண்டியன். அதன் பின் ஜீவன் முக்தி எய்தி புகழ் பெற்றார். இதனை மனதில் கொண்ட சுந்தரர் தொழுவார் பழுது உள்ளம் நிலையார் திகழ் புகழால் நெடுவானத்து உயர்வாரே என்று பாடிய அந்த பாடலை இப்போது கேட்போம்.
மலையான் மகள் மடமாதர் இடமாகதவன் மற்றும் மலையான் மகள் மடமாது இடமாகதவன் மற்றும் கொலையானையில் உரி போர்த்த கொலையானையில் உரி போர்த்த எம்பெருமான் திருச்சூழியல் கொலையானையில் உரி போர்த்த எம்பெருமான் தேரு சூழியல் அலையார் சடை உடையான் அடி தொழுவார் பழுது உள்ளம் அலையார் சடை உடையான் அடி தொழுவார் பழுது உள்ளம் நிலையார் தேகள் புகழல் நிலையார் தீகள் புகழல் நேடு வானத்து உயர்வாரே நிலையார் திகழ் புகழல் நெடுவானத்து உயர்வாரே.
இனி அடுத்த பாடலில் திருமேனிநாதனின் திருநாமத்தை பயின்றோர் உயர்கதிக்கு செல்வார் என்று கூறுகிறார். நமக்கு உரமாய் உள்ளவனும் மேன்மை தாங்கிய சந்திரனை அணிந்த சடையை உடையவனும் ஐம்புலன்களையும் வென்று பொருந்திய திருமேனியையும் உடைய பெருமானும் ஆகிய இறைவனின் ஊர் திருச்சுழியல் ஆகும். அங்கு கோவில் கொண்டிருக்கிற பெருமானின் திருநாமத்தை பயின்றவர் உயர்கதியில் செல்வர். ஆகவே அவனது திருப்பெயரை போற்றுமின், அதுவே உயிர்களின் கடமையாகும் என்கிறார். நிசாகர மகரிஷியின் சாபத்திற்கு ஆளாகி கிளியான வித்யாதரன் என்னும் கந்தர்வன் மனம் போன போக்கில் பறந்து இறுதியில் திருச்சுழியில் சேர்ந்து ஓயாது பறந்து ஆலயத்தை வலம் வந்தான். இறைவன் அதற்கு காட்சி தந்து ஞானப்பொய்கை நீரை அதன் முகத்தில் தெளித்தார். சாபம் நீங்கி தன் பழைய உரு அடைந்த வித்யாதரன் திருமேனிநாதனை வணங்கி தன் கந்தர்வ உலகை அடைந்தான். இதனை சுந்தரர் மனதில் கொண்டு திருநாமம் கற்றார் அவர் கதியுள் செல்வர் என்று பாடி மகிழ்ந்தார். இறைவன் ஐம்புல பகை செற்ற அறிவோர் திருமேனியை இடமாக கொண்டவர். எனவே புலனைந்தும் செற்றார் திருமேனி பெருமான் என்றார். இப்பதியில் இறைவனுக்கு திருமேனிநாதன் என்னும் திருப்பெயர் உண்டு. இத்தகைய கருத்துகள் அடங்கிய பாடலை இப்போது நாம் கேட்போம்.
உற்றால் நமக்கு உயரும் மதி சடையான் புலன் ஐந்தும். உற்றால் நமக்கு உயரும் மதி சடையான் புலன் ஐந்தும். செற்றார் திருமேனி செற்றார் திருமேனி பெருமானூர் திருஜோழியல். செற்றார் திருமேனி பெருமானூர் திரு சூழியல். பெற்றால் இனிது உரைய பெற்றால் இனிது உரைய தீரம் பாவை திருநாமம். பெற்றால் இனிது உரைய தீரம் பாமை தேரு நாமோ. கற்றாரவர் கதியுள் செல்வர் ஏத்தும் அது கடனே. கற்றார் கதியுள் செல்வர் ஏத்தும் அது கடனே.
இனி அடுத்த பாடலில் திருச்சுழியலை துதித்தால் புகழோடு கூடிய மிக்க தவமுளதாகும் என்கிறார். குற்றமுள்ள பாசத்தால் வரும் பிறப்பை அறுக்க விரும்புகின்றவர்களே, கங்கையை தாங்கியுள்ள முடியுடைய சிவபெருமான் எழுந்தருளிக்கும் தலம் திருச்சுழியல். அதனை நிலம் சுமந்து நிற்கின்ற மலர்களாலும் செழுமையான நறும் புகைகளாலும் வழிபட்டு நினைந்து துதியுங்கள். உமக்கு இவ்வுலகம் சுமக்கத்தக்க புகழோடு கூடிய மிக்க தவம் உளதாகும், திரள் உளதாகும் என்கிறார். மனத்தால் தியானித்தல், வாக்கினால் ஏத்துதல், மெய்யால் நறும்புகை இடுதல் ஆகியவற்றை கூறுதல் இப்பாடல் முக்கரண வழிபாட்டை கூறுவதாக கொள்ளலாம். இறைவன் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், சூரியன், சந்திரன், ஆன்மா என்னும் எட்டையும் தன் வடிவாக கொண்டவன். அவனை வைகரையில் புன்னை, வெள்ளருக்கு, சண்பகம், நந்தியாவர்தனம், பாதிரி, குவளை, அலரி, செந்தாமரை ஆகிய எண்வகை மலர்களால் வழிபட வேண்டும். இதனை நிலம் தாங்கிய மலரால் என்றார். அகில், சந்தனம், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, கோரோஜனை, கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு முதலிய அஷ்ட பரிமளங்களினால் வழிபட வேண்டும் என்பதை கொழும் புகையால் நினைந்தேத்தும் என்றார். ஆணவம், கர்மம், மாயாமலங்களால் ஏற்படும் மும்மலங்களால் உண்டாகும் பிறவியை போக்கிட சுழியல் நாதனை ஏந்திடக் கூறும் இந்த அற்புத பாடலை இப்பொழுது கேட்போமா?
மலம் தாங்கிய பாச பிறப்பு அறுப்பீர் துறை கங்கை. மலம் தாங்கிய பாச பிறப்பு அறுப்பீர் துறை கங்கை. சலம் தாங்கிய முடியால் அமர்ந்து இடமாம் திருச்சுழியல். சலம் தாங்கிய முடியால் அமர்ந்து இடமாம் திரு சுழியல். நிலம் தாங்கிய மலரால் கோழும் புகையால் நினைந்து ஏத்தும். நிலம் தாங்கிய மலரால் கோழும் புகையால் நினைந்து ஏத்தும். நலம் தாங்கிய புகழாம் நலம் தாங்கிய புகழாம் மிகு தவமாம் சதுரமே. நலம் தாங்கிய புகழாம் புகு தவமாம் சதுரமே.
இனி அடுத்த பாடலில் திருமேனிநாதரது திருவடிகளை நினைப்பவரின் வினைகள் எளிதில் நீங்கும் என்கிறார். சிவாகமங்களில் சொல்லப்பட்ட வேடத்தை உடைய சிவந்த திருமேனி உடையவனாயும் திருநீற்றை அணிபவனாயும் கையில் கொண்ட ஒரு வில்லால் 3 கோட்டைகளை எரித்தவனும் தெய்வத்தன்மை உடைய தவத்தோர் வணங்கித் துதிக்கின்ற அழகனுமாகிய இறைவனின் திருச்சுழியலை உள்ளத்துள் வைத்து அவனது திருவடிகளை நினைப்பவரது வினைகள் நீங்குதல் எளிது என்கிறார். சித்திரத்வஜன் என்னும் கந்தர்வன் முர்கல மகரிஷியின் மகள் சுப்ரபையின் மீது காமவெறி கொண்டு அவளை தூக்கிச் செல்ல முற்படுகையில் முர்கல மகரிஷி தன் மகளை மீட்டு அக்கந்தர்வனை அரக்கனாக சபித்தார். அவனும் அரக்கனாகி உலகமெல்லாம் சுற்றி இறுதியில் திருச்சுழியலை அடைந்தார். திருமேனிநாதனை பாடி வழிபட சாபம் நீங்கியவனாய் தன் பழைய உரு அடைந்து தன்னுலகம் அடைந்தார். இதனையே திருச்சுழியல் மெய் வைத்து அடி நினைவார் வினை தீர்தல் எளிது என்று கூறினார். அந்த பாடலை இப்பொழுது கேட்போம்.
சைவத்த செவ்வுருவல் தேரே நேற்றல் ஊறும் ஏற்றல் சைவத்த செவ்வுருவல் திருநேற்றல் ஊறும் ஏற்றல் கைவைத்த கைவைத்தோரு சிலையால் அரல் மூன்றும் ஏறி செய்தான். கைவை தோறு சிலையால் அரல் மூன்றும் ஏறி செய்தான். தெய்வத்தவர் தொழுது ஏத்திய முழுகள் தேரு சுழியல் தெய்வ தவர் தொழுது ஏத்திய குழகன் தேரே சுழியல் மெய் வைத்து அடி நினைவார் மெய் வைத்து அடி நினைவார் வினை தீர்த்தல் எளிதல்லே. மெய் வைத்தடி நினைவார் வினை தீர்தல் எளிதன்றே.
நேயர்கள் இதுவரை கேட்டது பாண்டி Pazham Padhigangal, எமது வானொலி களஞ்சிய தொடர் 37ஆம் பகுதி.